மூப்பி மாதர் முப்பதாயிரம்.
ஆ போக மாதிரி
போக மாதர் போக மாதர் டேய் போக மாதர் முப்பதாயிரம்.
என்னடா காரு முப்பதாயிரம் போக மாதிரிலாம்
இந்த போக மாதர்னா கண்ணி பருவம் அடைந்த
ஐயோ ஆம்பளை ஏங்க ஒரு ஆம்பளைக்கு போத அந்த ஆயாவா
ஆயோ
எங்க போகுது?
ஆயா மூத்திரம் மேய் போகுது.
ஐயோ, இப்படி அறுபதாயிரம்.
ஆ
மூப்பி மாதர் முப்பது பேர், போக மாதர் முப்பது பேர்.
அதே தான் அவங்க
முப்பது பேரு மொத்தம் அறுபதாயிரம்
ஏய், வசனம் சொன்னா தெளிவா தெரியணும்.
ஆ ஆ
கொட்டி சத்தம் நிக்கிறதுக்குள்ளே குரே முறையான கத்திட்டு போயிட்டா இவனை வச்சதே இவனுக்கு தெண்டை கரிமாந்தத்துக்கு
ஆ
அது உனக்கு கொஞ்சம் அழுகுதுங்க.
இல்ல ஏன்டா இல்ல?
ஆயா நானும் சொல்லி வர மூத்திரம்
எங்க ஆயா கூப்பிடுது.
ஆயா வரட்டா?
டேய்
டேய்
ஆயா
வந்துடுங்க.
ஊர் மாசமான ஊரு.
ஏன்னா என்னடா
ஏன் பால்ல ஒவ்வொரு பாட்டிலும் நூத்தி ஐம்பது பாட்டில் அங்க கிடக்கு.
என்னடா இது? போக மாதர் முப்பது மாதர் முப்பதாயிரம் மாதம் முப்பது முப்பது அறுபதாயிரம் மனைவி போக
அறுபதாயிரம் பேரு
போக
ஆசைக்கும் அன்புக்கும் பண்பிற்கும் நேசத்திற்கும்
ஆசைக்கும் அன்புக்கும் பண்புக்கும் காற்றுக்கும் மாற்றுக்கும் ஃபுட்பாலுக்கும் சுவிட்சுக்கும்
ம் ம்
அதுக்கும் அம்மா இதுக்கும்
இதுக்கும்
என்ன உட்காந்துருக்க?
என்னால முடியல.
நான் அதிகம்
இதுதான் ஆம்பளை பிள்ளைக்கு அழகு.
என்ன இது அறுபதாயிரம் மனைவார்கள் இருக்க எனக்கு சொல்லி கொடுத்துறப்பா.
ஏங்க சந்தேகம்? சரி சரி சரி.
அறுபதாயிரம் மனைவார்கள் இருக்க ஆசைக்கும் அன்புக்கும்
ஆ சாற்றுக்கும் ஐயோ ஐயோ பாசத்துக்கும் நேசத்துக்கும்
நான்கு நாலு பேர்.
மனைவிமார்கள். கும்பனி கும்பினி இல்லடா,
கும்புனி
ஒன்பது
கும்மணி மேதனி சித்திர ரேகை விசித்திர ரேகை
கீழே குனி.
விசித்திர ரேகை.
நான்கு மனைவிமார்கள்.
ஆ
அப்படி இருக்க
ஆ
பதினெட்டு பொறுப்பு
ஆ
இருந்து உள்ளி வர்க்கமாக பூலோகம் வந்து
ஆ ஆமாங்க ஆ
எனக்கு செய்வது அதுவே வழக்கம், அதுவே பழக்கம்.
ஆமாங்க.
உலகம்
ஐயோ எப்பா துணை சாப்பாடுலாம் வெளியே வந்துடும் போல.
டேய் என்ன கேட்டாரு?
பாம்பு
ஆ
கத்த கத்தாய
இல்ல
கத்தாழையா?
நீ ஆம்பளை என்ன தம்பி வச்சு போறான்.
போடா.
போடா ஆத்தா மூணு பேரு எல்லாம் சமைச்சு
பாம்புக்கு எங்களுக்கு விஷம், அது என்ன விஷம்?
பல்லு கலாசம் ஆன கலாசம்.
அந்த அழகா விஷம் போல.
எங்கன்னா புத்தி அந்த ஆளுங்க வாழ வேமானி பொய்யா வாயு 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 மதியம் மூணு
ஏடா
நீ மாதிரி அதுக்கு மேல
வாயுக்குற கம்யூனிட்டி சாயந்தரம் மத்தியானம் ஒரு டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு.
ஆமா ஏய் ஆமா அடடா ஆ அடடா என்னடா இது?
வாயுக்குற கம்யூனிட்டி உனக்கு மட்டும் வாய் இல்லையா? உனக்கு வாய் இல்லையா? உன் பொண்டாட்டிக்கு வாய் இல்லையா? இல்ல உன் பொண்ணுக்கு வாய் இல்லையா? இல்ல உன் பாட்டிக்கு வாய் இல்லையா? இல்ல மாயாக்கு வாய் இல்லையா?
பேர் பண்றப்பா. ஏய் என்ன கட்டி கிடக்குற? ஓ ஓடுன என்ன எப்படி ஆயிடுறா?
நீ அந்த அடிக்கிற
ஆயிரத்தான் அதுக்கு நினைக்கிறான்.
அடப்பாய்.
பையா.
என்னடா ஐயோ என்னங்க?
ஏய்
இல்ல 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 என்னங்க என்னங்க
சரி
என்னங்க
ஏய்
காவலன்,
காவி
மகாராஜா, உங்களுக்கு உங்களுக்கு வாழ்வு இருக்குது தெரியல, அப்புறம் ஏன் உருளைக்கிழங்கு அதிகமா சாப்பிடுறீங்க?
நான் என்ன பாட்டு பாடினேன், என்ன நிறுத்தினேன், அதுக்கு விளக்கம் தெளிவா சொல்லு எனக்கு.
அது உருளைக்கிழங்கு தவிர்க்கன்னா காரக்கிழங்கு கீக்க கிழங்கு
வாழ் வாழ்
சொல்லுங்க புடுங்க சாப்பிடுறது
ஐயோ சுடலங்க புடலங்காயா.
அவரைக்காய் பீன்ஸ் கொத்துறங்க.
வாழ் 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 வாழ்
ஏன்னா போ என்ன கூட்டா பக்கால போறான்.
வாழி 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 இந்த உலகத்தில் எந்த நாளும் நீடு உழி பாட்டு
ஆ
நல்லது.
உனக்கு அது பிடிக்கல.
இப்படி வேற யாரும் மாத்தி விட்டா பாரு.
சித்திர சாதகனே காவலன், இந்த உலகத்தில் எல்லாம் இந்த உலகத்தில்
மகாராஜா
மட்டும் கொடிய பார்த்தேன்.
மகாராஜா
ஓட்டோட்டமாக ஓடி வந்து என்னுடைய பாதத்தில் விழுந்தபடியால் பேரோடும் புகழோடும் பெரியோர் ஆசிர் பெற்று நீண்ட ஆயுளோடு கண்ணும் காவேரி உள்ளளவும் உன் எண்ணங்கள் எவ்வாறு தன்மையாக ஆண்டவன் அருள் பெற்று ஊரார் உதவி பெற்று நான் உயிரோடு இருக்கும் வரை நீ வாழ்ந்துரு.
அவர் செத்தா நான் என்ன மயிறு சாகணும்?
செத்து போ. நான் அழுதால், நான் ஓடினால், நான் ஓடினால், நான் உறங்கினால், நான் சாப்பிட்டால்,
நான் அழிவேன். இப்பதான் கரெக்டா கேக்குறீங்க. நான் ஓடுவேன், நான் தூங்குவேன்.
நான் சாப்பிடுவேன், நான் குடிப்பேன்,
நான் ஜலமறிந்தினால், ஆ நான் இறந்தால்,
நான் பல்ல எடுப்பேன்.
அது மட்டும் ஏனடா?
அதிகாரி
எனக்கு நிறைய வேலை இருக்குதுங்க, அதனால முடிச்சுட்டு வரேன்.
சரி, அதுக்காக இருடாவா?
சரியா மகாராஜா?
என்ன கேக்குற? தேவ உலகம்.
மகாராஜா, தேவலோகத்தை ஆண்டவரக்கூடிய அதே கூடிய சித்திர சேனை சொல்லக்கூடிய பெருந்தகையார் எங்களுக்கு வாய்க்கு வரமளித்தது.
ஆ
அதே போல நீங்கள் நீங்கள் யார், எந்த நாடு, எந்த ஊர் என்று விளக்கமாக கூறுங்கள். கேள்வி அச்சக்காம்பதை குழு.
ஐயோ, பாடிய பாட்டு நாகமே பாரிய பாம்பினாக பாரதி பிறந்திட்டாலும் பாரிய கால்கள் ஆதிவே தோண்டி வந்துட்டார். குறைந்த போது அருணாய் பெரிய குற்றம் நான் அனுபவிக்கிறேன். அல்லமுதே அன்பின் அல்லமுதே மாறாமருளே மாறாமருள்வா அன்பாலே உன்மேலே நான் கண்டேன் பாவாலை நடேசா தரவாய்
தண்ணி எடுங்க சாமி.
அருவமும் உருவமாகி ஆதியாய் பல்லான்
அறமும் உருவமாகி பலவாறு உண்டால் ஜோதி
பிரம்மமாகின்ற ஜோதி புறம்பதோர் மேனியாகி கருணை கூர் மலர்கள் ஆறும் கலங்களில் படுத்து கொண்டு ஒரு திருவும் அவர்கள் வந்து உதித்தனர்.
மேனியாகி. ஆமாங்க. அரோகரா வெற்றிவேல்
சபையில் இருக்கக்கூடிய ஆண் பருவாளிகள், கற்றுணர்ந்த கலந்தவான்கள், கற்று நிறைந்தவர்கள், தாய்மார்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், இணைக்கின்ற தாய் தந்தைமார்கள், அதோ இருக்கக்கூடிய இரண்டாம் நாள் உபயதாரர் இல்லையா?
பொறுமை தான் பேசான். ஆ இரண்டாம் நாள் உபயம். ஆமாங்க.
அம்மன் திருக்கல்யாணம், அர்ஜுனன் வில் வளைப்பு.
திருக்கல்யாணம், வில்வளைப்பு.
இந்த உபயத்தை செய்து கீர்த்தி உபயகர்த்தார்கள்.
ஆமாங்க.
இன்னும் உபயங்களை செய்ய காத்திருக்கக்கூடிய அத்தனமான உபயகர்த்தார்களுக்கும் உனக்கும் இதோ நேற்றிரவு நாடகம், ஏ கண்ணன் பிறப்பு, கோபிகா சிறப்பு, கம்சன் பராக்கிரமம்.
ஆ ஆமாங்க. ஆ நாடகம், சிறப்பு. ஆ
அந்த உபயத்தை செய்த கீர்த்தி பெற்ற அந்த உபயகர்த்தார்கள், ஜலக்கிரடை உபயகர்த்தார்கள், அத்தனமான உபயகர்த்தார்களுக்கும் கிராம பொதுமக்கள், ஆலய அஜேஷம், ஆலய நிர்வாகம், ஆலய அறங்காவலர்கள், ஆலய அர்ச்சகர்கள், முன் தலைவர், பின் தலைவர், வார்டு மெம்பர், வைஸ் பிரசிடண்ட், கிராம பொதுமக்கள் அத்தனமானவர்களுக்கு நமது கம்பெனி சார்பாக அநேக கோடி சிறந்த அவனை மோசமாய் பேச, அவனை மோசமாய் பேச, அழகு மாறி வாய் கூச, அரியவர்கள் மேல் பேச, அவனை மோசமாய் பேச, அழகு மாறி வாய் கூச, அரியவர்கள் மேல் பேச, அவனை சேர, அவனை சேர, அவனை உணவாகி புகழவே தெரிந்தேன்.
ஆமாங்க. ஆ ஆ ஆ அச்சகரு. ஆ ஓ.